துலாம் ராசி நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில நல்லா உச்சபட்சத்துல நல்லா கொடிகட்டி பறக்கிறான் அப்படின்னா அவனுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனா இவரையே ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏங்க இவ்வளவு கஷ்டம், குறிப்பா பணத்துல ஏங்க இவ்வளவு நெருக்கடி எங்களுக்குன்னு கேக்குறீங்களா? காரணம் நீங்க தாங்க, உங்களுடைய குணம் தாங்க. எல்லா இடங்களிலையும் நேர்மையையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. அதாவது உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ யாரா இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறீங்க. உங்களை ஒருத்தன் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறான் அப்படின்னா அங்க போனா ரெண்டு பக்கத்துலயும் எந்த தரப்புல நியாயம் இருக்கோ அந்த பக்கத்துக்கு தாவிடுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த விஷயம் இருந்தாலும் சரிங்க, வெட்ட வெளிச்சமா தூக்கி போட்டுட்டு வந்துட்டே இருந்திருப்பீங்க. இதனாலதான் இவ்வளவு கஷ்டம். அது பணமா எல்லாரும் ஒளிவு மறைவா வச்சிருந்தா நீங்க ஒத்த பைசாவா இருந்தாலும் சரிங்க, அதை வந்து தமக்கு பிடிச்சவங்களுக்கு யாருக்காவது செலவழிச்சிட்டு வெறும் கையோட போயிட்டு நிம்மதியா வீட்டுல தூங்குவீங்க. சில நேரங்கள்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கூட இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது தனிப்பட்ட பணம் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனா அது எங்க வருது எங்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. துலாம் ராசியுடைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் இருந்திருக்கும். ஆனா இந்த செகண்ட் உங்க கையில வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னாலே அடுத்த செகண்ட் யாருக்காவது தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. யாருக்குமே கணக்கு பார்க்க மாட்டீங்க. இதனாலே கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். தண்ணி மாதிரி செலவு பண்றவங்க யாருன்னா துலாம் ராசிக்காரங்களா தான் இருப்பீங்க. பணத்தை பணமா மதிக்கவே மாட்டேங்கிறீங்க. கொஞ்சமாவது அதை வச்சு சேமிச்சு பழகுங்க, ஆசை வைங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் இருக்காது, மாற்றம் வரும். சரிங்க, இந்த வீடியோ பதிவு எதுக்குமா தலைப்பை பார்த்திருப்பீங்க. உசுரே போனாலும் துலாம் ராசி இதை மட்டும் செய்யக்கூடாது. மறுபிறவி எடுக்க போகும் துலாம் ராசி february பதினேழாம் தேதி முதல் உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயம்னு போட்டிருக்கேன். என் வாழ்க்கையில அதிசயமா அட போமாங்கிட்டு நீ வேற ஏதாவது ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்க, எங்களுக்கு மட்டும்தான் என்னதான் நல்லது நடக்குது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் கேட்பீங்க இல்ல. நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்கள்ங்க. துலாம் ராசி மற்றும் துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு பொருத்தமாகும். உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்குங்க, ஓகேங்களா? ஆனால் மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் அன்றாடம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ என்னமா நடக்க போகுது, ஏதோ நல்ல விஷயமா இருக்க மாதிரி தலைப்பு போட்டிருக்க, அது என்னதான்னு கொஞ்சம் சொல்றியான்னு கேட்டிங்கன்னா, february நான்காம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தினால துலாம் ராசி அதிர்ஷ்ட மலையில நனைய போறீங்க.
அது என்னம்மா கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லு, நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு சொல்லிட்டா போச்சுங்க. இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தினால சமூகத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கும். துலாம் ராசி இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, இவங்க கிட்ட நட்பாக மாறிடுவாங்க. நமக்கே தெரியாது, ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஒருத்தரை வந்துட்டு சொல்லி கூட்டிகிட்டு போவோம், அப்பா கொஞ்சம் பார்த்து இருப்பா, அவரெல்லாம் ஒரு மாதிரி பேச மாட்டாரா அப்படின்னு நினைப்போம். திடீர்னு திரும்பி பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க, எப்படிடா அப்படின்னு தான் நம்ம கேட்போம். அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே தன் வசப்படுத்தக்கூடிய பேச்சு திறமை சாமர்த்தியம் படைத்தவங்க. அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு பட்டியலிட்ட மாதிரி சொல்ல போகிறேங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் நிறைய போகுது. உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாம் மனம் மாறி திரும்பவும் வந்து மன்னிச்சிடுப்பான்னு சொல்லி திரும்பவும் உங்ககிட்ட நட்பு பாராட்ட கெஞ்சுவாங்க. கடினமான காரியங்களை கூட சுலபமாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்காதவங்க இப்போ கடனை திருப்பி கொடுப்பாங்க. வசதி படைத்தவர்கள் எல்லாம் உங்களுடைய நண்பர்கள் ஆவாங்க. உங்களுடைய எளிமையான பேச்சுகளால் அனைவரையும் கவர்ந்தெழுப்பீங்க. சமூகத்தில் உங்களுடைய பெயரும் புகழும் படிப்படியாக உயர்வை அடைய போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய, வெளிநாட்டில் போயிட்டு வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குறிப்பாக புதிய சூழ்நிலைகளில் வாழ உங்களை தயார்படுத்திக்குவீங்க. அடுத்ததாக தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், வருமானம் உயரும், குலதெய்வ வழிபாடுகளை இப்போ வந்து செய்வீங்க. குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதுசாக வீடு கட்டி குடியேறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குங்க. சிலரெல்லாம் புதுசாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் சரிங்க, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உபரி வருமானம் கிடைக்கும், சேமிப்பு உயரும். வேலையில் இருந்த சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இப்போ நிறைய இருக்கும், அதெல்லாம் மறைய போகுதுங்க. அம்மா எல்லாம் ஓகே, அந்த தலைப்பில் போட்டிருந்தையே, உசுரே போனாலும் இதை மட்டும் நாங்கள் செய்யக்கூடாதுன்னு அதை ஃபஸ்ட்டு சொல்லிடு, அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் மனசு ஆறும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எந்த காரியத்தை செய்தாலும் சரி பொறுமையுடனும் பொறுப்புடனும் செய்து முடிக்கணும். பொறுமை இல்லாமல் பொறுப்பு இல்லாமல் செய்யாதீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திடும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு அது எல்லாமே கொலாப்ஸ் ஆகிறதுக்கு, அதாவது கெட்டு போகிறதுக்கு, உங்களை முழுசாக வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அமைஞ்சிருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போவே முடிவு பண்ணிக்கோங்க, நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மனசுலையும் சரி புத்தியிலையும் சரி, என்ன நடந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக செய்யணும், பொறுமையாக இருக்கணும். ஏதாவது ஒரு விஷ விஷயம் அவசரமாக நடக்குதுன்னா அவசரப்படுத்துறாதீங்க. ஏதோ நமக்கே தெரியாது ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த விஷயத்த செய்யாதீங்க. அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்சு ஸ்டாப் பண்ணிடுங்க.
இழுத்து மூடணுமா? தொழிலுமா? அப்படி இல்லைங்க, அது நான் சொல்லலை. அந்த விஷயத்தை கொஞ்சம் ஆற போடுங்க, பின்னாடி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பொறுப்போடு இருக்கணும். அவங்க பார்த்துப்பாங்க இவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லி நம்ம வேலையை மற்றவங்க கிட்ட போய் ஒப்படைக்க கூடாது. அப்படி மற்றவங்க கிட்ட ஒப்படைச்சாலும் அதை மேற்பார்வை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. நம்மளுடைய கண்காணிப்பில் தான் நம்மளுடைய வேலை தொழில் எல்லாம் இருக்கணும். சரிங்களா? எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, கூலி வேலை செய்யுங்க, பத்து பேரை வச்சுக்கிட்டு வேலை வாங்குறீங்களா, உங்களுக்கும் அதே தான். பொறுமையாக இருங்க, பொறுப்புடன் செயல்படுங்க, எல்லாரையும் அனுசரித்து நடந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் இருக்கணும். இதை மட்டும் செஞ்சிருங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்களை அடிச்சுக்க ஒருத்தரும் வர முடியாது. ஆல்ரெடி அப்படி தான் இருக்கீங்க. துலாம் ராசின்னா என்ன சும்மாவா? பாசத்துக்கு அடிமை. பகைன்னு வந்துட்டா நீங்கள் எல்லாம் முன்னாடி நிற்க முடியாது. அப்படித்தானே துலாம் ராசிக்காரங்களே? நாங்கள் எல்லாம் கோவப்படுவோம்னா வராதுங்க கோவம். அப்படி கோவப்பட்டோம் அப்படின்னா அடுத்த செகண்டே எனக்கு ஏண்டா கோவப்படுறோங்கிற மாதிரி ஆயிடுதுங்க அப்படின்னு நீங்கள்லாம் சொல்லுவீங்க. அதுதாங்க அந்த மனசு. எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு வாங்க இல்லையா. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மனசு வந்து கடவுள் மாதிரிங்க. தூய்மையான உள்ளம் படைத்தவங்க. ரோட்டில் ஒரு ஈ எறும்பு அடிபட்டு இருந்தா கூட ரொம்ப பாசம், ஓடி போய் அதுக்கிட்ட தன்னுடைய உணர்ச்சி தான் அதுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடியவங்க. இதனாலேயே நிறைய இடங்கள்ல நிறைய பேரால ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. சரி, அது ஒரு ஒரு புறம் இருக்கட்டும். கொஞ்சம் மாற்றத்தை வச்சுக்கோங்க. உண்மையாகவே நீங்கள் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு உதவி தேவைப்படுதா அப்படிங்கிறத கொஞ்சம் உணர்ந்துக்கிட்டு செயல்படுங்க. வெற்றி உங்கள் பக்கம். அடுத்ததாக உங்களுடைய முக்கியமான வேலைகளை எல்லாமே ரகசியமாக வச்சுக்கோங்க. நான் இப்போ சொன்னது புரியுதுங்களா? பொறுமை, பொறுப்பு, ரகசியம், இது மூன்று விஷயத்தையும் துலாம் ராசிக்காரங்க கெட்டியாக வச்சுக்கணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயர்வான நிலையை பார்த்து உங்களுடைய நண்பர்களே உங்கள் மீது பொறாமை கொள்வாங்க, பகைமை பாராட்டுவாங்க. அதெல்லாம் பெருசாக வந்துட்டு எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. அது ஒரு புறம் தன்னால் சரியாக போயிடும். அதே மாதிரி பழைய வழக்குகள் இப்போ ஈஸியாக முடிஞ்சிருங்க, உங்களுக்கு சாதகமாக கிடைச்சிரும். அதே மாதிரி உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே திட்டமிட்டு சரியாக செய்து முடிச்சிருவீங்க. இப்போ இருக்கிற வீட்டை விட்டுட்டு புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க, புதுசாக வீடு வாங்குவீங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து சந்தோஷப்படுவீங்க. நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தெய்வ வழிபாடுகளால் மனம் ஈடுபடும். புதிய இடங்கள் உங்களுக்கு சிறப்பான வரவேற்பு கிடைக்குங்க. ஆடம்பரமான நவீன வசதிகளுடன் கூடிய மின் சாதன பொருட்களை வீட்டுக்கு வாங்கி கொடுப்பீங்க. குடும்பத்தாருடைய சந்தோஷத்திற்கு இப்போ நீங்கள் அதிகமான உழைப்பை போடுவீங்க. உங்களை நம்பி மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. கொடுத்த வாக்கை எப்பேற்பட்டாவது காப்பாற்றக்கூடிய உங்களுக்கு கொடுத்த வாக்கை ஈஸியாக காப்பாற்றிடுவீங்க. அனைத்து பிரச்சனைகளுமே நுட்பமாக ஆராய்ந்து தீர்க்கமாக முடிவெடுத்து வெற்றி கொள்ள போகிறீங்க. அடுத்ததாக உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் ஏற்படுற கெடுபிடிகள் இப்போ வந்து குறைய போகுது. சக ஊழியர்கள் உங்களுடைய வேலைக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
மேல் அதிகாரிகள் உங்களுடைய கோரிக்கைகளை இப்போ வந்து ஏற்றுப்பாங்க. உங்களுடைய பதவி உயர்வுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அது கூட்டு தொழில் செய்கிறவங்க கூட்டாளிகள் உங்ககிட்ட நட்பாக பழகுவாங்க. புதிய சந்தைகளை நாடி சென்று வியாபாரத்தை பெருக்குவீங்க. போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்குதுங்க. இப்போ இருக்கக்கூடிய பதவியை வந்து தக்க வச்சுப்பீங்க. முக்கிய பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் வாயை கொடுத்து மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படுதுங்க. பண வரவு இருக்குது, பாராட்டுகள் இருக்குது. சக கலைஞர்கள் மூலமே உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருதுங்க. ரசிகர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட ஒற்றுமை அப்படிங்கிறது உயர்வாக இருக்குதுங்க. நிதானத்துடன் செயல்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல உயர்வு உண்டாக போகுது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகமாகுதுங்க. படிப்புல மட்டும் இல்லைங்க, வெளி விளையாட்டுகளிலுமே ஆர்வத்தோடு பங்கேற்பீங்க. வெற்றி வாகை சூடுவீங்க. மேலும் டீச்சர்ஸுடைய அறிவுரை அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் அதிகமான பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெற்றுக் கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால உங்கள் வாழ்க்கையில அதிசயம் நிகழ போதுங்கிறத பார்த்திருப்போம். இப்போ நம்ம துலாம் ராசியினுடைய நட்சத்திர பலன்களை பார்த்துடலாங்க. chithirai நட்சத்திரம், அதாவது chithirai நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு குருவுடைய அருள் ஆசினால நடக்கிறது எல்லாமே நன்மையாவே நடக்க போகுது. குருவுடைய பார்வையினால சங்கடங்கள் விலகுது. துணிச்சலா செயல்பட்டு நினைச்சதை அடைய போறீங்க. குலதெய்வ அருள் கிடைக்குது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விலகுது. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குதுங்க. குருவுடைய பார்வையினால பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய நிலை இருக்கு. சிலர் வந்துட்டு வெளிநாட்டில் வேலைக்கு போவீங்க. சுப செலவுகள் ஏற்படுதுங்க. குரு வரவால நடக்கிறது எல்லாமே நன்மைதான். இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அதிர்ஷ்டம் உண்டாகுது. சனி பகவானால துலாம் ராசிக்கு வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிடைக்குது. வேலையில் தேடிட்டு இருப்பவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குது. வீண் பிரச்சனைகள், பிள்ளைகளால சங்கடம், சொத்துல இருந்த பிரச்சனை, வழக்குகள்ல இருந்த தடை எல்லாமே மறையுதுங்க. இவரை தொடர்ந்து ராகு கேதுவோடு சஞ்சாரம், குருவுடைய சாதகம் இவற்றின் காரணமாக குழப்பங்கள் மறையுது. செயல்பாடுகளில் இருந்த இழுபறித்தன்மை வேகம் எடுக்குது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையுதுங்க. அதிர்ஷ்டம் உண்டாகுது. உடல்நிலை சீராகுது. வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலன்களையும் வெற்றியையும் கொடுக்குதுங்க. இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம், குருவுடைய சாதகம் எப்படி இருக்குதுன்னா சங்கடங்கள் தீருது. சூரிய பகவானால பதவி உயர்வு கிடைக்குது. அரசு வழிகளில் ஆதாயம் கிடைக்குது. தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்குது.
புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த எண்ணத்துக்கு அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கான உதவிகள் தேடி வரும். இவர்களை தொடர்ந்து பொதுவாக பார்த்தோம்னா குருவுடைய இந்த சாதகமான காலத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுது, வருமானம் அதிகரிக்குது, சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகள் பொறுப்புகள் வந்து சேருது, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் செல்வாக்கு உயருதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலில் உங்களுக்கு அக்கறை அதிகமாகுது. புதிய முதலீட்டில் அதிக லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு பெரு உதவியாக இருக்க போகுதுங்க. தொழிலையும் விரிவுபடுத்துவீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டு சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க, கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. உங்களுடைய உழைப்பிற்கு மதிப்பும் மதி மரியாதையும் அதிகரிக்குது. ஊதிய ஒரு உயர்வு கிடைக்குது. புதிய பொறுப்புகள் ஏற்படுது. செல்வாக்கு உயருது. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வுகள் எல்லாம் வந்து சேருதுங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுது. உடல் பாதிப்புகள் நீங்குது. திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் அமையுங்க. வாழ்க்கை துணை கட்ட ஆல்ரெடி திருமணமானவங்களுக்கு இணக்கமான நிலை ஏற்படுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். விடாமுயற்சியினால விரும்பிய பாடப்பிரிவுகளில் இடம் கிடைக்குதுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் குருவுடைய அனுகிரகத்தினால இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் எல்லாமே இப்போ விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு நெஞ்சு வலி, வயிற்று வலி, சிறுநீரக கோளாறு, சுவாச பிரச்சனை, பிபி, சுகர், அல்சர், மன அழுத்தம் இந்த மாதிரி அல்லல்களில் இருந்து இப்போ முழுசாக குணமடைஞ்சிருவீங்க. உடல்நிலை சீராக இருக்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவனுடைய சஞ்சார நிலையினால இவரோட சேர்ந்து ராகுவும் சரி, கேதுவும் சரி, சனி பகவானும் சரி உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே கொடுக்குறாங்க. பண வரவுல திருப்தி உண்டாகுது. பூமி வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. வீட்லையும் சரி சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் காலையில நீராடி சூரிய பகவானை வழிபாடு செய்ய அல்லல்கள் தீரும். நிலையான செல்வ செழிப்பு உண்டாகும். அடுத்து swathi நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவனுடைய வக்ர நிவர்த்தினால அதிர்ஷ்டம் உண்டாகுதுங்க. எப்படின்னா உங்களுடைய முயற்சிகளை முன்னேற்றம், உடல் ஆரோக்கியத்துல உயர்வு, கூலி வேலை செய்தாலும் சரிங்க உங்களுக்கு வருமானம் பெருகும். இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு முதல்ல பண வரவை அதிகமாக்கி கொடுக்கிறார். புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறார். ஆரோக்கியம் மேம்படுது. வண்டி வாகனம் வாங்கி சொத்துக்களை வாங்கி உயர்வை அடைய போறீங்க. குருவுடைய இந்த சஞ்சார நேரத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்குது, சங்கடங்கள் விலகுது, வீண் பிரச்சனை விரய பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலகி ஓடுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இப்போ மறையுதுங்க. உயர் கல்விகளில் அது சம்மந்தப்பட்ட தடைகள் எல்லாமே விலகி உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போறதுக்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு உண்டு. இவரை தொடர்ந்து ராகுவோட சஞ்சாரம் குருவுடைய சாதகமான நாட்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாங்க. உங்களுடைய ஆற்றலை அதிகமாக்குறாங்க. நினச்சது நினச்சபடியே நடத்தி முடிக்க போகிறீங்க. உயர்வை ஏற்படுத்துகிறாங்க. வழக்குகளில் கூட உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். அசையாத சொத்துக்களை வாங்குவீங்க. கல்வி வேலைக்காக வெளிநாடு போவீங்க. முக்கியமாக நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிங்க. முயற்சிகள் கூட ஜெயமாக மாறும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கிறார். வாழ்க்கையில் பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், அரசு வழிகள் உங்களுக்கு வெற்றி, தொழிலில் வியாபாரத்தில் அதிகமான லாபம் உண்டு. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் கூட இப்போ வெற்றி பெறுவீங்க. இவருடன் சேர்ந்து செவ்வாய் பகவானும் குருவனுடைய சாதகமான நாட்கள் உங்களுக்கு உயர்வை கொடுக்கிறார். புதுசாக சொத்து வாங்குவீங்க. பொருளாதாரம் கூடுது. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்குது. வருமானம் அதிகரிக்குது. எதிர்பார்த்த பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை வந்து சேருதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. பெற்றோர்களுடைய கனவை நனவாக்குவீங்க. சிலரெல்லாம் வந்து ஒரு கடை வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு மூணு கடை தொடங்குவீங்க. அதாவது புதிய கடைகளை தொடங்கி உயர்வை அடைவீங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. உற்பத்தியில் அதிகமான லாபத்தை அடைய போகிறீங்க. ஸோ தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி இருக்குது. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டு சம்பளம் வாங்கக்கூடிய வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டு. இத்தனை நாளாக நம்ம செல்ல செய்யக்கூடிய வேலைக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லைன்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? அந்த சங்கடமான நிலையில் மாற்றம் உண்டாகுது. உங்களுடைய திறமைக்கு முதலாளிகள் மதிப்பளிப்பாங்க. ஊதிய உயர்வு கிடைக்குது. புதிய பொருட்கள் ஏற்படுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் நீங்கி விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி கிடைக்கிறதுனால திருப்தியாக இருக்க போறீங்க. அது அரசு வழிகள் எல்லாம் அனுகூலமான பலன்கள் உண்டு. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டு. ஆரோக்கியம் சீராகுது. மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியை கொடுக்குது. வேலை வாய்ப்பு உண்டாகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். அதுவே திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலை உருவாகுது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வையினால பொது தேர்வுகளில், போட்டித் தேர்வுகளில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அரசு பணி கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகும். விரும்பிய கல்லூரிகள் மற்றும் விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். ஒரு சில மேற்படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சிகள் இப்போ வந்து பலித்தமாகும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தீராத உடல் உபாதை, நெஞ்சு வலி, வயிற்று வலி, ஜீரண கோளாறு, சிறுநீரக பிரச்சனை, உடல் பலவீனம், சுவாச பிரச்சனை, அல்சர், மன அழுத்தம் இந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு ஆளாகி அல்லல் பட்ட உங்களுக்கு அதிலிருந்து முழுசாக குணமடைஞ்சிருவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால வருமானம் உயரும், சொத்து சேரும், பொன் பொருள் சேரும், விரும்பிய வண்டி வாகனம் வாங்குவீங்க. சிலரெல்லாம் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. புதுசாக வீடு வாங்குவீங்க. வீட்லேயும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் காளிகாம்பாளை வழிபாடு செய்ய இன்னல்கள் விலகி இன்பம் குடிகொள்ளும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. அடுத்து விசாக நட்சத்திரம் தொட்டது தொடங்குங்க.
குருவனுடைய இந்த வக்ர நிவர்த்திங்கிறது தொழிலில் உங்களுடைய பணிகளில் முன்னேற்றம், சங்கடங்கள் தீருது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. குறிப்பாக அசையாத சொத்துக்கள் சேருது. புதிய பொறுப்புகள் கிடைக்குது. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்குது. புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. சொந்தமாக தொழில் செய்வதற்கான எல்லா விதங்களையும் லாபம் உண்டு. இந்த குருவுடைய சாதகமான நாட்களில் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, சங்கடங்கள் விலகி பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது. வண்டி வாகனம், சொத்து சுகம் எல்லா விதங்களையும் நன்மைகளை சனி பகவான் கொடுக்கிறார். உடல் உபாதைகள் கூட இப்போ சரியாகுதுங்க. மேலும் குருவுடைய பார்வை உங்களுக்கு புதிய சக்தியை கொடுக்கிறார். எதையும் சமாளிக்கூட திறமையை கொடுக்கிறார். அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த குருவனுடைய சாதகம் அதிர்ஷ்டத்தை உண்டாக்குதுங்க. உடல் உபாதைகளை விலக்கி வைக்கிறாங்க. வழக்குகளில் உங்களுக்கு முடிவை கொடுக்குறாங்க. சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு கவலைகள் இருந்துச்சு இல்லையா, அந்த கவலைகள் மறையுது. சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் மறையுது. அது சம்மந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது. கேதுவினால வருமானம் அதிகமாக கிடைக்கும். மேற்கல்வி வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு, வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம், குருவுடைய சாதகம், இதனால முன்னேற்றத்தை கொடுக்கிறார். வியாபாரிகள், தொழிலாளர்கள், பணியாட்கள் எல்லாருக்குமே நிலையில உயர்வு, தொழில லாபம் அதிகமாக கிடைக்கும். அடுத்து பொதுவாக பார்த்தோம்னா இந்த சூரிய பகவான் வக்ர நிவர்த்தினால இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு செவ்வாய் பகவான் சாதகமாக வரார். உங்களுடைய எதிர்பார்ப்பு நிலைமை பூர்த்தியாகுது. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி தோன்றுதுங்க. அடுத்து தொழில் ரீதியாக தொழில் இருந்த தடைகள், முயற்சிகள் எல்லாமே இப்போ கைகூடி வரும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. புதிய வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. சிலர் வந்து வெளியூர்களில், வெளிநாட்டில் எல்லாம் புதுசாக கிளை தொடங்குவீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, நெருக்கடிகள் விலகுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது. பதவி உயர்வு உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலங்கள். முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உடல் பாதிப்புகள் விலகி திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண வரன் கூடி வருங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட ஒற்றுமை உண்டாகுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு, போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்குது. அரசு பணி கனவுகள் எல்லாம் நனவாகுதுங்க. மேற்படிப்பு எண்ணங்கள் நிறைவேறுது. சிலர் வந்துட்டு மேற்கல்விக்காக வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான நோய் பாதிப்புகள் இருந்து இப்போ முழுசாக விடுதலை அடைஞ்சிருவீங்க. சரியான மருத்துவ சிகிச்சையினால ஆரோக்கியம் மேம்படுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. தடைப்பட்ட முயற்சிகள் நடந்தேறுது. பணப்புழக்கம் அதிகமாக கிடைக்குது. சொத்து சேருது, பொன் பொருள் சேருது. குடும்பத்திலையும் சந்தோஷம் கூடுதுங்க. சிலரெல்லாம் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் அடுத்தடுத்து ரெடியாகும். அது உங்கள் தலைமையில் சீரும் சிறப்புமாக நடந்து முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் பழனி முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்த்துருக்குறோம். இன்னும் ஒரு சில பரிகாரங்களை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. குலதெய்வத்தை தினம் தினம் வழிபாடு செய்யணும். இதனால் வீட்டில் எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாகும், செல்வ செழிப்பும் மேலோங்குங்கிறத கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யணுங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இதில் சிறப்பு பரிகாரம்னு கேட்டிங்கன்னா காக்கைக்கு தினமும் சாதம் வைக்கணும். அதே மாதிரி அணுதினமும் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம. இந்த மந்திரத்தை தினமும் பதினஞ்சு முறை சொல்லி வர வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய செல்வ நிலைக்கு ஒரு குறையும் இருக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ரெண்டு ஆறு ஏழு ஒன்பது மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, சுக்கிர ஓரை, குரு ஓரை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் மேற்கு மற்றும் வடக்கு. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், செவ்வாய் மற்றும் வியாழன். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தினால எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நிலைங்கிறது அதிர்ஷ்டம் நிறைந்ததாக கிடைச்சிருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான், பொறுமையாக இருக்கணும், நிதானமாக செயல்படணும், யாரையும் நம்பக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் மட்டும்தாங்க நம்பணும், அவங்க மட்டும்தாங்க உங்களுக்கு துணை வருவார். வாழ்த்துக்கள்.